ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட், வாங்க இன்றைக்கி முருங்கை மரத்துக்கே போயிட்டு முருங்கைக்கீரை ஒடிச்சிட்டு வரலாம். பார்த்தீங்களா, மெத்த மேலே இருக்குது முருங்கை மரம். கீழே தான் இருக்குது, மேலே இருக்குது, ஹைட்டாக வளர்ந்துருச்சு. ஃப்ரெஷ்ஷாக ஒடிச்சிட்டு வந்தாச்சா. பார்த்திங்கன்னா அந்த முருங்கைக்கீரை நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஆனால் யாரும் நம்ம அதை விரும்புறதில்ல. முருங்கைக்கீரை கடையெல்லாம் பண்ண போகிறதில்லங்க. முருங்கைக்கீரை வச்சு சாம்பார் பண்ணலாம். வெளிநாடுகளில் அந்த முருங்கைக்கீரை மாத்திரையாக வாங்கி சாப்பிட்றாங்களாம். நமக்கெலாம் செடியிலேருந்து பறித்து அப்படியே சாப்பிடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் நம்ம சாப்பிட மாட்டோம். நல்லா கடைஞ்சி பெண்கள்லாம் வந்து ஒரு வாரத்துக்கு 2 டைமாவது முருங்கைக்கீரை சாப்பிட்ணும். எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடுகு, சீரகம். நான் எப்போவுமே ஏதோ எல்லா குழம்புக்குமே சும்மா 4 வெந்தயம் சேர்த்துக்குவேன். வெந்தயம் சீரகமும் சேர்த்துக்குவேன். கடுகு கூட. வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கின பிறகு மஞ்சத்தூள் கொஞ்சம் இந்த கடைஞ்சி வச்ச பருப்பில் போட்டுடலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, வதங்கிருச்சா இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தக்காளி சீக்கிரமாக வதங்கிரும். நல்லா வதங்கிடுங்க. நல்லா வதங்கிருச்சுங்களா? இப்போது பருப்பு சேர்த்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கோழி சத்தம், குருவி சத்தம் எல்லாம் கேட்கும். பருப்பு சேர்த்த பின்னாடி நல்லா அரை ஸ்பூன் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கொதி வரணும் சாம்பார். அதுக்குள்ளே தேவையான கொஞ்சமாக புளி தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். புளி கொஞ்சமாக சேர்த்துக்கணும் இந்த சாம்பாருக்கு, அதிகமாக சேர்த்தா நல்லா இருக்காது. புளியும் சேர்த்து ஒன்றாவே கொதிக்க விடலாம். நல்லா நல்லா கொதிக்கணுங்க சாம்பார். நல்லா கொதித்த பிறகு இப்போ நம்ம கீரையை கூம்பில் எடுத்து அலசி எடுத்து சாம்பாரில் போட்டுக்கலாம். சாம்பார் நல்லாவே இருக்குங்க. சூப்பரான முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி. எல்லாருமே சாப்பிட்லாம். ரத்தம் குறைவாக இருக்குன்றவங்களாம் இதை அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கலாம் முருங்கைக்கீரையை. சொன்ன மாதிரி வெளிநாட்டில் படிச்சிருக்கேன், நிறைய வீடியோ பார்த்துருக்கேன். வெளிநாட்டில் இருக்கவங்க இந்த கீரையை காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றாங்க. அப்புறம் பொடியாக வாங்கி சாப்பிட்றாங்க, மாத்திரையாக வாங்கி சாப்பிட்றாங்க. நமக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது. அப்படியே ஒரு பொடி மாசு பார்க்கலாமா? எண்ணெய், கடுகு, வெங்காயம், காஞ்ச மிளகா. இது இந்த பொரியல் ஒரு பொடி மாசு வந்து ஒரு 5 நிமிஷத்துலேயே பண்ணிடலாம். வெங்காயம் வதங்கின பிறகு லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கின பிறகு கீரையை சேர்த்துக்கலாம். அலசி வச்சு அள்ளி போடுற போதும், அதுவே போதுமானதுங்க. தண்ணியே சேர்க்க தேவையில்லை. அதிலே வெந்துடும் கீரை. இந்த தண்ணியிலே வெந்துடும். அது சுண்டி வரும். அந்த தண்ணியும் கீரையிலேருந்து வர தண்ணியுமே போதும். தண்ணி சுண்டி கீரை வந்த பிறகு 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நமக்கு இதில் வேணும்னா அந்த முட்டை ஸ்மெல் பிடிக்காதவங்களாம் பார்த்திங்கன்னா மசாலா ஏதோ சேர்த்துக்கலாங்க. சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, மிளகுத்தூள் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி முட்டை கொஞ்சம் நல்லா சுருண்டு வந்த பிறகு அப்படியே கீரையும் சேர்த்து கிண்டிக்கலாம்.
கிண்டி இறக்குனா கீரை முட்டை பொடி மாஸ் ரெடி. செஞ்சு சாப்பிடுங்க மக்களே, உடம்புக்கு நல்லது, நல்லா ரத்தம் வரும். சுவையான கீரை சாம்பார், முட்டை பொடி மாஸ் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மக்களே, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. பாய்.